ஒன்றிய பாஜக அரசு உங்களுக்கு தெரியும், 2 நாட்களுக்கு முன்பு திரு 28 பைசா மோடி அவருக்கு நான் பேரை வச்சுட்டேன். அது ஏன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில இருந்து 1 ரூபா நம்ம வரி கட்டணும்னா, ஒன்றிய அரசுக்கு நம்ம 1 ரூபா கொடுத்தோம்னா நமக்கு அவர் திருப்பி தரது வெறும் 28 பைசா தான். இந்த கடந்த 5 வருஷத்துல தமிழ்நாடு ஒன்றிய அரசு கொடுத்திருக்கக்கூடிய வரி எவ்வளவு தெரியுமா? கட்டிருக்கக்கூடிய வரி 6 லட்சம் கோடி. ஆனா ஒன்றிய அரசுக்கு நமக்கு எவ்வளவு நம்ம திருப்பி தராங்க, தந்திருக்காங்க? வெறும் 1.5 லட்சம் கோடி. நம்ம 1 ரூபா கொடுத்தா நமக்கு திருப்பி தர்றது வெறும் 28 பைசா. ஆனா குஜராத் அவங்க பிஜேபி ஆளுகின்ற மாநிலத்துல பாத்தீங்கன்னா 1 ரூபாய்க்கு திருப்பி 3 ரூபா வரைக்கும் தராங்க. நம்முடைய தமிழ்நாட்டை மட்டும்தான் ஒன்றிய அரசு இப்படி தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டே இருக்கிறது. இப்ப முன்னாடிலாம் மழை பெஞ்சா இந்த பக்கம் வர மாட்டார், புயல் அடிச்சா கூட இந்த பக்கம் எட்டி பார்க்க மாட்டார். தேர்தலுக்கு தேர்தல் மட்டும்தான் வருவார். 2014 வந்தாரு. மதுரையில எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி கட்ட போறேன்னு அடிக்கல் நாட்டிட்டு போனார். ஒரே ஒரு செங்கல் தான் இருந்துச்சு. அந்த செங்கலையும் நான் தூக்கிட்டு வந்துட்டேன். இப்போ திருப்பி நேத்து மதுரைக்கு போய் அதே எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி வந்துருச்சு அப்படின்றார். இது வரைக்கும் ஒரு பைசா ஒதுக்கல இந்த மதுரை எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரிக்கு. ஆனா மற்ற மாநிலங்கள்ல சென்ற மாதம் 6 மருத்துவக் கல்லூரி எய்ம்ஸ் மருத்துவ கல்லூரியை திறந்திருக்கிறாங்க. இப்படி தமிழ்நாடை மொத்த மொத்தமா வஞ்சித்துட்டு இருக்கிறார். நேற்று 2 நாளா இங்க தமிழ்நாட்டில தான் சுத்திட்டு இருக்கிறாரு. வாயை திறந்தா சுடுறதெல்லாம் வெறும் வடை. சொல்லியிருக்கிறார், திமுக அழிக்க போறேன். 60-70 வருஷமா இதை சொன்னவங்க தான் அழிஞ்சு போயிருக்காங்க தவிர திமுகவை திரு மோடி அவர்களே நீங்க இல்ல, உங்க தாத்தா வந்தாலும் முடியாது. திமுகவை அழிக்கிறது இல்ல, நீங்க தொட்டு கூட பார்க்க முடியாது. அதே போல எங்க சொல்லியிருக்காரு, இங்க வந்து ஒரு 2 நாள் 3 நாள் பிரச்சாரம் பண்ணா ஜெயிச்சிருவாரு அப்படின்னு நினைக்கிறாரு. நான் ஒரு சவால் விடுறேன், அடுத்து 40 நாள் இங்கே தங்குங்க, தமிழ்நாட்டிலே தங்குங்க. உங்களால ஒரு தொகுதியில கூட தமிழ்நாட்டை உங்களால ஜெயிக்க முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவானவங்க. நீங்க ராமர் கோயில் கட்டுங்க, மசூதி இடிச்சுட்டு கட்டுனீங்கல்ல, ராமர் கோயில் கட்டுங்க, எங்க தமிழ்நாட்டு மக்கள் வந்து நல்லா சாமி கும்பிடுவாங்க. ஆனா தேர்தல்னு வந்ததுன்னா வாக்குச்சாவடிக்கு போய் அங்க உதயசூரியன் சின்னத்துல தான் வாக்களிப்பாங்க. எனவே இந்த நல்வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு நம்ம அத்தனை பேரும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தமிழக கழக தலைவர்களுக்கு நம்முடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை உங்கள் மூலம் நான் தெரிவித்துக் கொண்டு, அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி எப்ப இல்ல உங்க நிகழ்ச்சி இந்த வாய்ப்பை அளித்த அண்ணன் சேகர் பாபு அண்ணனுக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, வந்திருந்தவங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய பாராட்டையும் வாழ்த்தையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தயவுசெய்து யாரும் எழுந்துக்காதீங்க. 5 பேர்.